அனைவருக்கும் வணக்கம். பெண்கள் மட்டும் கலந்து கொள்ளும் ஆட்டுக்கால் பகவதி அம்மன் கோவில் பொங்கல் திருவிழா ஏன் இவ்வளவு பிரபலம் என்று தெரிந்து கொள்வோம். பெண்களின் சபரிமலை என போற்றப்படும் ஆட்டுக்கால் பகவதி அம்மன் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இங்கு நடக்கும் பொங்கல் திருவிழா மிகவும் சிறப்பும் தனித்துவமும் வாய்ந்தது. மாசி மாதம் நடைபெறும் பொங்கல் விழாவில் லட்சக்கணக்கான பெண்கள் கூடுவது வழக்கம். கடவுளின் தேசம் என போற்றப்படும் கேரளாவின் திருவனந்தபுரம் மாவட்டத்தில் உள்ள ஆட்டுக்கால் பகவதி அம்மன் கோவிலில் நடக்கும் பொங்கல் திருவிழா உலக புகழ் பெற்றதாகும். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் எப்படி பெண்கள் அனுமதிக்கப்படுவதில்லையோ அதேபோல் ஆட்டுக்கால் பகவதி அம்மன் கோவிலில் நடைபெறும் பொங்கல் விழாவில் பெண்கள் மட்டுமே கலந்து கொள்வார்கள். இங்கு கோவில் பூசாரி தவிர மற்ற ஆண்களுக்கு அனுமதி கிடையாது. உலக சாதனை புத்தகத்திலும் இந்த திருவிழா இடம்பெற்றுள்ளது. இந்த கோவிலில் மலையாள மாதமான மகரத்திலிருந்து கும்பம் மாதங்களில் 10 நாட்கள் திருவிழாவாக பொங்கல் விழா நடத்தப்படும். ஆட்டுக்கால் பகுதியில் அமைந்துள்ள பகவதி அம்மன் கோவிலில் பார்வதியின் மறுவடிவமான கண்ணகி பிரதான தெய்வமாக வழிபடப்படுகிறார். தமிழ் மாதமான மாசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் துவங்கும் இவ்விழாவில் 9வது நாளில் ஆயிரக்கணக்கான பெண்கள் கூடி பொங்கல் வைக்கும் நிகழ்வு நடைபெறும். 10ஆம் நாளில் குருதி தர்ப்பணம் என இரவில் நடக்கும் படையல் நிகழ்ச்சியுடன் இந்த விழா நிறைவடையும். இந்த விழாவில் கேரளா மற்றும் தமிழகத்தை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து வேண்டிக் கொள்வார்கள். சிலப்பதிகாரம் கதையின்படி கண்ணகியின் கணவன் கோவலன் அரசியின் கால் சிலம்பினை திருடியதாக அவருக்கு தவறாக மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. பாண்டிய மன்னன் சபையில் தன்னுடைய கணவன் நிரபராதி என நிரூபித்த கண்ணகி அங்கிருந்து புறப்பட்டு கொடுங்கல்லூர் செல்லும் வழியில் ஆட்டுக்காலில் ஆட்டுக்கால் அம்மனாக தேவியின் வடிவில் கோவில் கொண்டதாக நம்பப்படுகிறது. மற்றொரு வரலாற்றின்படி கிள்ளி ஆற்றில் ஒரு முதியவருக்கு இளம்பெண் உருவில் வந்து காட்சி தந்த ஆட்டுக்காலம்மா ஆற்றை கடக்க உதவி கேட்டாள். பிறகு அங்கிருந்து உதவிய அப்பெண் அவரது கனவில் தோன்றி 3 கோடுகள் வரைந்த புனித தோப்பில் தனக்கு கோவில் எழுப்புவதற்கான இடத்தை காட்டினாள். முதியவரும் அங்கு கோவில் எழுப்பினார். அப்பகுதி இந்த கோவிலால் செழிப்படைந்ததால் காலப்போக்கில் பக்தர்களால் தற்போதுள்ள கோவில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இங்கு வேண்டிக் கொள்பவர்களின் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறுவதால் பல பகுதிகளிலும் இருந்து இங்கு வந்து பெண்கள் பொங்கல் வைத்து வேண்டுதல் நிறைவேற்றுகிறார்கள். இது பக்தர்களின் நம்பிக்கை, பக்தியை வெளிப்படுத்தும் தனித்துவமான திருவிழாவாக பார்க்கப்படுகிறது.
பகவதி அம்மனை பற்றிய பக்தி பாடலான தொட்டம்பாட்டுடன் ஆட்டுக்கால் பொங்கல் விழா துவங்கும். 9வது நாளில் அதிகாலையில் இருந்தே பொங்கல் வைப்பதற்காக ஆயிரக்கணக்கில் பெண்கள் கூடுவார்கள். கோவில் எதிரில் உள்ள வீதிகளில் பெண்கள் வரிசையாக ஒற்றுமையாக பொங்கல் வைத்து வழிபடுவார்கள். கோவிலின் தலைமை பூசாரி பொங்கல் வைக்கும் பெண்களுக்கு புனித நீர் மலர்களால் ஆசீர்வதிப்பார். பிறகு அம்மன் மேளதாளங்கள் முழங்க அலங்காரத்துடன் மணக்காடு சாஸ்தா கோவிலுக்கு எடுத்து செல்லப்படுவார். அப்போது நெல் மற்றும் மலர்கள் நிரப்பிய பானைகளை கொண்டு பெண்கள் அம்மனை வரவேற்பார்கள். திருவிழாவின் முடிவை குறிக்கும் வகையில் மறுநாள் காலையில் அம்மன் மீண்டும் கோவிலுக்கு திரும்பும் நிகழ்ச்சி நடைபெறும். புகழ்பெற்ற ஆட்டுக்கால் பகவதி அம்மன் கோவில் பொங்கல் திருவிழா இந்த ஆண்டு மார்ச் 5ஆம் தேதி புதன்கிழமை துவங்கி மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரை நடைபெற உள்ளது. விழாவின் முக்கிய நிகழ்வான பொங்கல் வைக்கும் நிகழ்வு மார்ச் 13ஆம் தேதி வியாழக்கிழமை நடைபெற உள்ளது. வழக்கம் போல் இந்த ஆண்டும் ஆயிரக்கணக்கான பெண்கள் இவ்விழாவில் கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பொங்கல் விழா வைக்கும் திருவிழாவின் போது ஹெலிகாப்டர் மூலம் பூத்துவும் நிகழ்வும் நடைபெறும். நாமும் பகவதி அம்மனின் அருளை முழுமையாக பெறுவோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.